அமெரிக்கா இந்தியா உறவை அழிக்கும் நடவடிக்கையில் அதிபர் டொனால்டு டிரம்ப் ஈடுபடுவதாக அமெரிக்க எம்பியும் இந்தியா அமெரிக்க கூட்டமைப்பின் இணைத் தலைவருமான RoKhanna குற்றம் சாட்டியுள்ளார். அதற்கான ஐந்து காரணங்களையும் அவர் சொல்கிறார். அமெரிக்க இந்தியா உறவை வலுப்படுத்த முப்பது ஆண்டுகளாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை அதிபர் டிரம்ப் குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறார். இந்தியா மீது அவர் ஐம்பது சதவீத வரியை விதித்திருக்கிறார். இது பிரேசிலை தவிர வேறு எந்த நாடு மீதும் விதிக்கப்படாத உயர்ந்த வரி விகிதம். சீனா மீது விதிக்கப்பட்ட வரியை விடவும் அதிகமானது. இது அமெரிக்காவுக்கான இந்தியாவின் தோல், ஜவுளி உள்ளிட்ட ஏற்றுமதியை பாதிக்கிறது. அமெரிக்க உற்பத்தியாளர்களையும் இந்தியாவுக்கான அமெரிக்க ஏற்றுமதியையும் பாதிக்கிறது. அதிபர் டிரம்பின் இந்த நடவடிக்கை இந்தியாவை சீனா மற்றும் ரஷ்யாவை நோக்கியும் தள்ளுகிறது. இதற்கான காரணங்கள் மிகவும் எளிமையானவை. அமைதிக்கான நோபல் பரிசுக்காக அதிபர் டிரம்பை பரிந்துரைக்கவும் மோடி மறுத்துவிட்டார். ஆனால் பாகிஸ்தான் ஆதரித்தது. அமைதிக்கான நோபல் பரிசுக்காகவும் டிரம்பை பரிந்துரைத்தது. இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தப்பட்டதற்கு நான் தான் காரணம் என அதிபர் டிரம்ப் உரிமை கோரினார். ஆனால் இந்த விவகாரம் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பிரச்சனை என்று கூறி ட்ரம்ப் உரிமை கோரியதை பிரதமர் மோடி நிராகரித்தார். அதிபர் டிரம்பின் இந்த ஈகோ இந்தியா அமெரிக்கா உறவை அழித்துவிட அனுமதிக்க முடியாது. உலகை அமெரிக்காதான் வழி நடத்துகிறது, சீனா அல்ல என்பதை உறுதி செய்ய இது மிகவும் முக்கியம். இந்தியாவுடனான உறவு அழிக்கப்படுகிற போது அதிபர் டொனால்டு டிரம்புக்கு ஓட்டு போட்ட இந்திய அமெரிக்கர்களே எங்கே இருக்கிறீர்கள் என்று எம்பி RoKhanna கேட்டுள்ளார்.